sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 7/4/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் சோபகிருத்து வருடம் பங்குனி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை திரையோதசி திதி இன்றைய தினம் காலை 6:54 வரையிலே இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை சதுர்த்தசி திதியானது நாளைய தினம் அதிகாலை 3:21 வரையிலும், அதனைத் தொடர்ந்து அமாவாசை என்பதும் வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூரட்டாதி நட்சத்திரம் மதியம் 12:57 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. மதியம் 12:57 வரை, அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அமிர்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு பிராமியம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்துருக்கா. கரணம் பார்த்தோம்னா வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில் 6:54 வரைக்கும் தான் இருக்கு. அதனைத் தொடர்ந்து பத்திரை அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் தேய்பிறை சதுர்த்தசி என்பது வியாபித்து கொண்டிருப்பதால் இன்றைய நாள் ஒரு மாத சிவராத்திரி நாளாக பார்க்கப்படுகிறது. ஆக இந்த நாளிலே அருகிலுள்ள சிவாலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 6:04 சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:17 சம்பவிக்கிறது. சந்திர உதயம் என்பது அதிகாலை 5:27 சந்திர அஸ்தமனம் என்பது மாலை 5:04 சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் சென்னையை பொறுத்தவரை மாலை 4:45 முதல் 6:17 வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் 12:11 முதல் 1:42 வரையிலும், குளிகை காலம் என்பது மாலை 3:14 முதல் 4:45 வரையிலும் சம்பவிக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் என்பது இரவு 1:39 கொடுத்திருக்கிறார்கள். இன்றைய தினத்தினுடைய சூலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு மேற்கே சூலம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. இந்த சூல தோஷமானது பகல் 10:57 வரையில் மட்டும்தான். பகல் 10:57 மேல் தாராளமாக நீங்கள் மேற்கு நோக்கி பயணிக்கலாம். அதற்கு முன்னதாக பயணிக்க நினைப்பவர்கள் பரிகாரமாக வெல்லம் தானம் செய்துவிட்டு பயணத்தை மேற்கொள்ள வேண்டியது. சரி, இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளும் நம்ம கதை நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையிலே இன்னைக்கு பார்த்தோம்னா ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படிங்கிற ஒரு கதையை பார்க்க போகிறோம். இந்த கதையானது சமீபத்தில் அடியன் முகநூலில் படித்த ஒரு விஷயம்தான். உங்களில் பலரும் இந்த கதையை படித்திருக்கலாம். இருந்தாலும் இக்கால இளைஞர்களுக்காக இந்த கதையை நினைவூட்ட விரும்புகிறேன். அதாவது செங்கிஸ்கான் அப்படின்னு ஒரு ராஜாவை பற்றி கொடுத்துருக்கா. செங்கிஸ்கானா நம்ம ஹிஸ்டரியில் படித்த செங்கிஸ்கான் தானா இவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சரி, செங்கிஸ்கான் அப்படிங்கிறது அந்த ராஜாவுடைய பேர்னு வச்சுப்போம். அந்த செங்கிஸ்கான் ஒரு கொடுங்கோல் அரசனாக இருந்தார். நிறைய படையெடுப்புகள், நிறைய நாடுகளை பிடித்து கொண்டிருந்தார். நிறைய இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்தாராம். அவர் பார்த்தோம்னா ஒரு பருந்து அப்படின்னு சொல்றா இல்லையா, அந்த பருந்தை ஒரு செல்ல பிராணியாக வளர்த்துட்டே இருந்தாராம். அவர் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் அந்த பருந்தையும் கூடயே அழைச்சிட்டு போவாராம். இப்படி அந்த பருந்திற்கு அது ராஜாவினுடைய ரொம்ப பெட்டாய் போயிட்டதுனால ஏகபோக, அதாவது ஒரு ராஜபோக ஒரு மரியாதையோடு அந்த பருந்தானது நடத்தப்பட்டு வந்தது. ராஜா எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் பருந்தும் கூடயே போகுமா. ரொம்ப பெட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவிற்கு செல்லமாக வளர்த்த ஒரு பிராணியாக அந்த பருந்தானது இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு முறை பார்க்கும்போது ராஜா வேட்டைக்கு போகணும்னு சொல்லி கிளம்புறார். செங்கிஸ்கான் வேட்டைக்கு போகணும்னு சொல்லி கிளம்பும்போது அவருடைய குதிரையில் அவர் போறார். அந்த குதிரை மேலேயே அவருக்கு முன்னதாக இந்த பருந்தும் அமர்ந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறதாம். இந்த பருந்துக்கு அவர் செல்லமாக என்ன பண்ணான்னு பார்த்தோம்னா, ஒரு அழகாக ஒரு வெள்ளியில் ஒரு தொப்பி மாதிரி ஒன்று செஞ்சு அந்த தொப்பி மேலே ஒரு குமிழ் மாதிரி வச்சு அது இந்த பருந்துக்கு போட்டு விட்டுருப்பாராம். இந்த தொப்பியை கழட்டி அவர் அது காதில் ஏதாவது சொன்னால் அது அப்படியே உபே பண்ணுமாம். அந்த தொப்பி இருக்கிற வரைக்கும் அந்த பருந்து ராஜா கூடயே பக்கத்தில் ஏதோ உட்காந்துட்டு இருக்குமாம். இப்படி அந்த தொப்பியை போட்டுண்டு அது குதிரை மேலே முன்னாடி உட்காந்துட்டு இருக்கு. இவர் குதிரையை ஓட்டிட்டு போயிட்டு இருக்கார் வேட்டைக்கு. கூட போகும்பொழுது நிறைய அவருடைய நண்பர்கள் போர் வீரர்கள்லாம் வருவா இல்லையா கூட. அந்த போர் வீரர்கள்லாம் பார்க்கும்போது நிறைய இந்த வேலு கத்தி வாள்லாம் எல்லாமே எடுத்துகிட்டு போனாலாம். ஆனால் இவர் மட்டும் பெருமையாக சொன்னாராம், எனக்கு இந்த வேல் இந்த மாதிரி ஆயுதம்லாம் தேவையே இல்லை, என்னுடைய பருந்து இதுவே எனக்கு போதும், இது 100 வாட்களுக்கு சமம், இந்த வாள் இருக்கு இல்லையா அந்த மாதிரி 100 வாள்களுக்கு சமம் என்னுடைய பருந்து அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக சொன்னாராம். இதை கேட்ட அந்த பருந்துக்கும் ரொம்ப பெருமையாகவே இருந்துச்சாம். இப்படி அது அவர்கள் அந்த வேட்டையாட சென்று கொண்டிருக்கிறார்கள். அங்கே போகும்போது காட்டில் எங்கேயுமே மிருகமே கண்ணுக்கு படவே இல்லை. அப்போ இவர் அந்த தொப்பியை கழட்டிட்டு அந்த பருந்து காதில் ஏதோ சொன்னாராம். உடனே அந்த பருந்து சென்று தேடி எங்கெங்கெல்லாம் மிருகம் இருக்கோ அங்கெல்லாம் இவாளுக்கு காட்டி கொடுத்துதான். இவர்களும் போய் எல்லா இடத்துலையும் வேட்டையாடி வேட்டையாடி அப்படியே வேட்டையாடிட்டே இருக்கா. ரொம்ப களைச்சு போயிட்டா, நிறைய பேர் பின்னாடி தங்கிட்டா. இந்த ராஜா மட்டும் கொஞ்சம் தனிச்சு ரொம்ப தூரத்துக்கு போயிட்டார் இந்த பருந்தை ஃபாலோ பண்ணி. ஒரு இடத்துக்கு போனோடனே ரொம்ப டயர்டாகி போயிடுச்சு. அங்கே போனோடனே அவருக்கு ரொம்ப தண்ணி தாகம் எடுத்துச்சாம். என்னடா ரொம்ப தண்ணி தாகம் எடுக்கிறது, என்ன பண்ணுறதுன்னே தெரியலே அப்படின்னு சொல்லி அவர் பார்த்துட்டு இருக்கும் பொழுது அங்கே ஒரு பாறையிலிருந்து ஒரு நீரானது ஒரு சின்ன ஓடை மாதிரி ஒரு அப்படியே கசிஞ்சு அப்படியே கொட்டிகிட்டே இருந்ததாம். இதை பிடிச்சி குடிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணார் ராஜா பார்த்தோம்னா, இந்த பருந்து தலையிலிருந்து அந்த கொப்பி இருக்கு இல்லையா, அந்த தொப்பி மாதிரி இருக்கு இல்லையா, அந்த வெள்ளியிலான அந்த குப்பியை எடுத்து அதில் அந்த ஜலத்தை பிடிச்சாராம். பிடிச்சி குடிக்க போகும்போது இந்த பருந்து என்ன பண்ணிச்சா, வேகமாக வந்து அந்த தண்ணியை தட்டி விட்டுருச்சா. உடனே ராஜா வந்து சிரிச்சுட்டே சொன்னாரா, ஏன் நீ இந்த மாதிரி பண்ணுற, நான் தண்ணி குடிக்கிறது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு அதை தடவி கொடுத்துட்டு மறுபடியும் இன்னொரு தடவை தண்ணியை பிடிச்சாராம். தண்ணியை பிடிச்சி குடிக்க போகும்பொழுது மீண்டும் ஒரு முறை அந்த பருந்து வேகமாக வந்து அந்த தண்ணியை தட்டி விட்டுருச்சா. உடனே ராஜா கோவம் வந்துடுத்து, நீ வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, நீ என்னுடைய செல்ல பிராணிங்கிறதுனால நான் உனக்கு இடம் கொடுக்குறேன், நான் இதே என்னுடைய மந்திரிகளோ இல்லை என்னுடைய காவலாளிகளோ யாராவது செஞ்சிருந்தா இந்நேரம் நடந்திருக்கிறதே வேற, நீ மறுபடியும் இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணினா பாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த கும்மி அந்த தொப்பியை எடுத்து தண்ணி பிடிக்க போனாராம். பிடிக்கும்போது ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாக வர ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ நேரம் வந்த வேகம் இல்லை, அப்படியே ரொம்ப கொஞ்சமாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. இதை விட்டா தண்ணி பிடிக்க முடியாதுங்கிற ஒரு ஸ்டேஜும் வந்துருது. அவர் பிடிச்சி குடிக்க போகும் பொழுது இந்த பருந்து மீண்டும் வந்து வேகமாக தட்டி உடனே ராஜாவுக்கு வந்து ரொம்ப கோபம் ஜாஸ்தியாக என்ன பண்ணுறாருன்னா வாளை எடுத்து ஒரே வெட்டு வெட்டிடுறார் அந்த பருந்தை. பருந்து வெட்டுப்படும் பொழுது கூட என்ன பண்ணுச்சுன்னா, இவர் கையில் இருந்த அந்த குமிழை அந்த தொப்பியை தட்டி விட்டு விட்டு அந்த ஜலமெல்லாம் கீழே போயிடுச்சாங்கிறத பார்த்துட்டு தான் அது கீழே விழுந்துருத்தா. இப்போ ராஜாவுக்கு ஒரே கோபம், ஏன் தான் இந்த பருந்து இந்த மாதிரி பண்ணிடுச்சே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதை வெட்டிட்டு எனக்கு தண்ணி தாகம் தாங்கலை ராஜாக்கு. எப்படியும் இந்த தண்ணி வந்து அப்படி சரி மறுபடியும் பிடிக்கலான்னு பார்க்கும்பொழுது அந்த பாறையிலேருந்து தண்ணி கசிஞ்சுட்டே இருந்தா சுத்தமாக நின்று போச்சு. சரி மேலேருந்து தானே கசியுது, அப்போ மேலே எங்கேயோ தண்ணி இருக்கணும்னு சொல்லிட்டு இவளை மேலே ஏறி போய் பார்த்தாராம். அங்கே பார்த்தா அங்கே வந்து ஒரு தண்ணி மாதிரி குட்டை மாதிரி இருந்தான். சரி இங்கேருந்தான் தண்ணி வந்திருக்கணும், இதை நம்ம கையில் எடுத்து குடிக்கலாம்னு சொல்லி குனிஞ்சு கையில் எடுக்க போகும்போது தான் பார்க்குறார். அந்த பார்த்தோம்னா அந்த இடத்துல அந்த குட்டையிலே ஒரு விஷ நாகம் செத்து கிடந்ததாம். அதுவும் ரொம்ப நாளாக செத்து போயிருக்கும் போல இருக்கு, செத்து போய் ரொம்ப நாளாக ஆயிருக்கும் போல இருக்கு அந்த விஷ நாகமானது. அந்த தண்ணீரை பிடிச்சி ராஜா குடிச்சிருந்தார்னா கண்டிப்பாக இவருக்கும் அந்த விஷமானது தலைக்கேறி இறந்து போயிருப்பார். இதை தெரிஞ்சுதான் இந்த பருந்து தட்டு விட்டுருக்குங்கிறத தெரிஞ்ச உடனே ராஜாவுக்கு வந்து அழுக தாங்கலை, கீழே இறங்கி வந்து அந்த பருந்தை ரொம்ப தடவி தடவி கொடுத்து அதற்குரிய மரியாதைகள்லாம் செஞ்சு, அதுதான் இறந்து போயிடுச்சு இல்லையா, வெட்டிட்டார்ல இவர் தான், அதை கொண்டு போய் புதைச்சிட்டு வந்துட்டார். அரண்மனைக்கு வந்து இவருக்கு மனசு உறுத்திகிட்டே இருந்தோடனே என்ன பண்ணார்னா, தங்கத்தாலான அந்த பருந்துக்கு வந்து ஒரு தங்கத்தாலேயே ஒரு உருவத்தை செஞ்சு ஒரு சிலை மாதிரி செஞ்சு அரண்மனை வாசல்லையே அதை பிரதிஷ்டை பண்ணி வச்சாராம். அப்படி வைக்கும் பொழுது அங்கே கீழே வந்து ஒரு வாசகத்தை வேற பதிச்சு வச்சாராம். என்ன வாசகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதுவும் அதனுடைய இறக்கை பகுதியை ஒட்டி அப்படியே வச்சாராம். ஒரு பக்கம் இறக்கை பகுதியை ஒட்டி அந்த வாசகத்தை வச்சாரா. என்ன வச்சார்னு பார்த்தோம்னா, கோபத்தில் செய்யப்படுகின்ற அத்தனை செயல்களுமே துயரத்தில் தான் முடியும் அப்படின்னு எழுதி வச்சாராம். இரண்டாவதாக எழுதி வச்சார் பாருங்க, அதான் ஹைலைட். இந்த பக்கம் ரக்கைக்கு நேராக எழுதி வச்சாரா. என்ன எழுதினார்னு பார்த்தோம்னா, உண்மையான நண்பன் உனக்கு பிடிக்காத செயலை செய்தாலும் அதை உன் நன்மைக்காகவே செய்கிறான் அப்படிங்கிறத எழுதி வச்சாராம். இப்போ நம்ம அப்படியே இந்த லோகத்துக்கு வந்துடலாமே. இன்னைக்கு என்ன பண்ணுறோம்னு பார்த்தோம்னா, நம்முடைய வெல்விஷர், அதாவது நம்முடைய பேரண்டாக கூட இருக்கலாம், நம்முடைய பெற்றோர்களாக இருக்கலாம், குருவாக இருக்கலாம், அல்லது உண்மையான நண்பனாக கூட இருக்கலாம். அவர்கள் நமக்கு பிடிக்காத ஒரு செயலை செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி என்ன ரீசன் இருக்குங்கிறத நம்ம யோசிக்கணும். நம்ம ஆனால் என்ன பண்ணுறோம்னு பார்த்தா, எனக்கு இது பிடிக்காதுன்னு தெரிஞ்சு கூட வேணும்னே பண்ணுற பாத்தியான்னு சொல்லி அவர்களுடைய உறவை துண்டித்து விடுகிறோம், அல்லது அவர்களை நம்ம ரொம்ப இன்சல்ட் பண்ணிடுறோம். இது ரொம்ப தப்பு இல்லையா? அவர்கள் நம்முடைய நன்மைக்காகத்தான் செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நான் இக்கால இளைஞர்களுக்கு சொல்வது என்ன தெரியுமா? உங்களுடைய பேரண்ட், உங்களுடைய பெற்றோர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணுறா, அது உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னால் கூட அது உங்களுடைய நன்மைக்காகத்தான் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனை விடுத்து அந்த கோபத்தின் காரணமாக அவர்களோடு போய் சண்டையிடுவது அல்லது அவர்களை துன்புறுத்துவது, அவர்களுடைய மனம் கோணும்படியாக பேசுவது போன்ற நிகழ்வுகளை செய்யாதீர்கள். ஏன்னா அதுக்கு பின்னாடி என்ன உண்மை இருக்கு அப்படின்னு புரிய வரும் பொழுது அவர்கள் நம் அருகே இருக்க மாட்டார்கள். அது ரொம்ப துயரத்தில் கொண்டு வந்து விட்டுடும் இல்லையா? அதனை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதே அடியேனுடைய பிரார்த்தனை. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.